பல்லி சத்தம் போடலாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக கண்டுக்க வேணாம், அதெல்லாம் பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. இதில் நான் எதை தாங்க நம்புறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான முக்கிய நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ இந்த மாதிரி கடைக்கு போக போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லும் போது அங்கே பல்லி வந்து கவுளி, அது பேர் பல்லிக்கு வந்து கவுளின்னு சொல்லுவாங்க, கிச் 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 கிச்சுன்னு சவுண்டு கொடுப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரபஞ்சம் நமக்கு நல்லது நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பரிகாரம் பண்ணுங்க. வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு தெய்வீக நறுமணத்தோட ஒரு அருமையான விஷயத்தோட வாழ்வோம். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இதற்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க, பல்லி பற்றி. பல்லி வீட்டில் இருக்கும்போது என்னென்ன நன்மைகள், சாமி ரூமில் பூஜையில் இருக்கும்போது என்னென்ன நன்மைகள், என்ன பண்ணணும்னு சொல்லி போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்த ஒரு சில விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குங்க. இந்த பஞ்சாங்கத்துலலாம் எடுத்து பார்க்கும்போது பல்லி சத்தம் போட்டால் என்ன நடக்கும்லாம் போட்டிருக்காங்க. அதில் எடுத்து பார்க்குறோம். ஆனால் எங்கள் வீட்டில் பல்லி சத்தமே போட மாட்டேங்குது. நானும் கிட்டத்தட்ட நீங்கள் பதிவு போட்டதில் நான் பல்லி இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கேன். பல்லி இருக்குது, பூஜை ரூம் போது எல்லாமே வீட்டுக்குள்ளே செவுத்துலலாம் இருக்குது. இருந்தாலும் பல்லி சத்தம் போட மாட்டேங்குது. இதை பற்றி நான் மற்றவங்க சாதாரணமாக பேசும்போது கேட்டேன், பல்லி சத்தம் போடலன்னு என்னங்க நடக்கும், என்னாச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு சிலர் சொல்கிறாங்க வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் பல்லி சத்தம் போடலாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக கண்டுக்க வேணாம், அதெல்லாம் பெரிய விஷயம்னு சொல்கிறாங்க. இதில் நான் எதை தாங்க நம்புறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான முக்கிய பதிவு, நம்ம வீட்டில் பள்ளியை பார்க்குறோம், இருக்காங்க. கவுளி சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ இந்த மாதிரி கடைக்கு போக போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லும் போது அங்கே பல்லி வந்து கவுளி, அது பேர் பல்லிக்கு வந்து கவுளின்னு சொல்லுவாங்க, கிச் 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 கிச்சுன்னு சவுண்டு கொடுப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உனக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறாங்க சாஸ்திரம் படி. இப்போ ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, நான் அதை பற்றி பேசுகிறேன், இந்த மாதிரி நடந்துட்டால் என்ன ஆகும்னு அப்படின்னு யோசிக்கிறேன், பேசக்கூட இல்லை, யோசிக்கிறேன். அப்போ கவுளி அந்த நேரத்தில் கத்துனா, அந்த சத்தம் போட்டால் அப்போ நான் அது நடக்கும்னு அர்த்தம். இதை இன்னொரு விதத்தில் சொல்லுவாங்க, எப்பயுமே நம்ம மேலே ஒரு தேவதைகள் பறந்துக்கிட்டே இருப்பாங்க, ததாசு ததாசுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நல்லது நடக்கணும், அதனால எப்பயுமே நீங்கள் நல்லதே நினைங்கன்னு சொல்லுவாங்க. இது ததாஸ்து சொல்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த கவுளி சாஸ்திரம் பள்ளி சவுண்டு கொடுக்குறாங்க பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அது ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பள்ளி சவுண்டு கொடுத்துருக்கலாம், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா சவுண்டு கொடுத்துருக்கலாம். ஏன் நம்ம அந்த விஷயத்தை நினைக்கும் போது, அந்த விஷயத்தை பேசும்போது கரெக்டாக அந்த சவுண்டு கொடுக்குறாங்க? நமக்கு அந்த கவுளி சாஸ்திரிய மூலியமா அந்த உயிரினம் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, பிரபஞ்சம் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பள்ளி மட்டும் இல்லைங்க, பல பறவைகள் பல விஷயங்கள் இருக்குது, உயிரினங்கள் இருக்காங்க.
சிலர் சொல்லுவாங்க தெரியுங்களா, காகம் வாசல்ல வந்து உட்காந்து கா காக்கான்னு தரஞ்சிக்கிட்டு இருந்தால் வீட்டுக்கு யாரோ சொந்தக்காரங்க வர போகிறாங்கன்னு அர்த்தம். சில நேரங்களில் சில வீடுகள் பக்கமாக அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து நாய் ஊளையிடுது அப்படின்னாலே, நாய் இருக்குது, 4-5 நாய் அந்த தெருவில் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது, அது பாட்டுக்கு சாதாரணமாக இருக்குது. ஆனால் திடீர்னு ஊளையிடுது அப்படின்னாலே அந்த தெருவில் ஏதோ ஒரு வீட்டில் வந்து ஒரு துர்க்காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது ஆறறிவு இருக்கிற மனிதன் எப்பயுமே பணம் வேணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், தான் செல்ஃபிஷாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பிரபஞ்சம் சொல்லி புரிய வைக்க முடியல. சொல்லி யாரு பிரபஞ்சம் சொல்கிறாங்க, நமக்கு புரிய வைக்க முடியல பிரபஞ்சத்தால். அதனால் அந்த ஐந்தறிவு உள்ள விலங்குகள் இல்லை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அந்த விலங்குகள் மூலியமாக நமக்கு, விலங்குகள்னு சொல்ல முடியாது, இந்த உயிரினங்கள் மூலியமாக நமக்கு பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. வீட்டில் சில கலர் ஃபிஷ் வளர்ப்பாங்க, அந்த கலர் ஃபிஷ்ஷு கூட சில இன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்லுவாங்க. சில நேரங்களில் இந்த கலர் ஃபிஷ் நம்ம ரொம்ப நெருக்கமாக நிறைய மீன் இருக்கும், அதில் ஒரு மீன் கூட நெருக்கமாக இருப்போம் நம்ம. அந்த ஒரு ஃபிஷ் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து நிற்பாங்க, அவங்க பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டுருப்பாங்க. நம்ம டேங்க் பக்கத்தில் போய் நிற்கும்போது டக்குன்னு நம்மகிட்ட வந்து அப்படியே நம்மக்கிட்டே கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே போகிற மாதிரி இருப்பாங்க. திடீர்னு அந்த மீன் இறந்துருப்பாங்க. நமக்கு வர வேண்டிய ஆபத்தை அவங்க எடுத்துப்பாங்க, நமக்கு வந்திருக்கிற ஆபத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி பிரபஞ்சம் நமக்கு நல்லது நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த கவுளி பள்ளி இருக்கு பாருங்க, அந்த சத்தம் கொடுக்கறது நமக்கு நிறைய நல்லது. உடனே யோசிக்கிறோம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் பல்லி இருக்கான சத்தமே போடலையே, இது என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்குது, பல்லி இருக்குது, நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பேசுகிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு அவங்க கவுளி சாஸ்திரம் உங்களுக்கு அங்கே ஒர்க் ஆகலை, அதாவது பல்லி எதுவுமே சத்தம் போடல, சைலண்டாகவே இருக்காங்க அப்படின்னா வீட்டில் ஏதோ நல்லது இல்லாத சக்தி இருக்குன்னு அர்த்தம். குலதெய்வம் வீட்டு வாசலில் சொல்லுவாங்க தெரியுங்களா, குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, உள்ளே வரலை. குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்குது, ஆனால் நமக்கு முழுமையாக அது கிடைக்கல. வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, வீட்டுக்குள்ளே வர முடியல, வரலை. ஏன்னா வீட்டுக்குள்ளே தேவையில்லாத ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் சக்தி ஏதோ ஒன்று இருக்கு. உடனே நீங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டெல்லாம் திங்க் பண்ண வேண்டாம். நம்ம டெய்லி பேசுகிற பேச்சு, டெய்லி பேசுகிற வார்த்தைகள், சில நேரங்களில் சில வீடுகளில் வந்து அந்த டிவியில் வரக்கூடிய நல்ல நல்ல வார்த்தைகள் இல்லாத சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அதுலேருந்து வரக்கூடிய என்னங்க டிவியில் வரக்கூடிய வார்த்தைகள் எப்படிங்க நம்ம வீடை வந்து டேமேஜ் பண்ணும்? வார்த்தைகளுக்கு சவுண்டுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சோகப்பாட்டு போடுங்களேன், நீங்கள் வீட்டிலே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 15 20 பாட்டு சோகப்பாட்டு என்ன பண்ணுங்க, எடுத்து ப்ளே பண்ணிவிடுங்க. நீங்கள் பாட்டு வெளியில் போயிடுங்க. வெளியில் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு வாங்க, அந்த பாட்டெலாம் ஆஃப் ஆகிடுச்சு, 20 பாட்டு பாடி முடிஞ்சிடுச்சு. வீட்டுக்குள்ளே வரும்போதே உங்களுக்கு அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு சோக உணர்வு வரும். அந்த பாட்டு ஆஃப் ஆகிடுச்சு, நீங்கள் போட்டு ஆன் பண்ணி நீங்கள் பாட்டு வெளியில் போயிட்டீங்க. இதே ஒரு மகிழ்ச்சியான குத்து பாட்டு போடுங்க, சும்மா ஜோஷாக இருக்க மாதிரி பாட்டு போடுங்க. போட்டு நீங்கள் வெளியில் போயிடுங்க, வீட்டில் யாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வீடை பூட்டிட்டு போயிடுங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வருவீங்க, வீட்டுக்குள்ளே வந்தால் உங்களுக்கே தெரியாமல் டயர்டாக வருவீங்க, அப்பாடான்னு ஃப்ரெஷ் ஆகிடும் உடம்பு.
அந்த வைப்ரேஷன் சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சவுண்டோட வைப்ரேஷன், அந்த பாடல்களோட வார்த்தைகளில் அந்த சவுண்ட் மியூசிக் இருக்குது பாருங்க, அந்த வைப்ரேஷன் எல்லாத்தையும் வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து இந்த சுண்ணாம்புலேருந்து எல்லாத்தையும் வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சவுண்டுக்கு அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. ஒரு அதனால தான் டிவியிலேருந்து வர சவுண்டு கூட நல்லது கிடையாது. சிலர் சொல்லுவாங்க, பேய் படம் பார்க்குறது, ஹாரர் மூவி பார்க்குறது, அதெல்லாம் பார்க்காதீங்க அதிகமாக. ஏன் தெரியுமா சொல்கிறாங்க? பார்க்கறதுனால வேறு எஃபெக்டை விட அந்த சவுண்டுனால, நான் ஹெட்ஃபோன் போட்டு தானே பார்க்குறேன், அந்த ஹெட்ஃபோன்லேயும் சவுண்டு க்ரியேட் ஆகுது இல்லை. இதெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க, நான் ஹெட்ஃபோன் போட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த சவுண்டு ஒரு மாதிரியான விஷயத்தை க்ரியேட் பண்ணும். ஆக நம்ம பேசுகிற பேச்சாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட அந்த உணர்வு நிலையில் வரதாக இருந்தாலும் சரி, டிவிலேருந்து வர சவுண்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னா வீடு ஃபுல்லாக ஒரு ஒரு பொருட்களை மேலேயுமே பதிஞ்சு அது என்ன நடக்குதுன்னு கேட்டால், அந்த கவுளி சொல்கிறாங்க பாருங்க, பல்லி, அதையே சைலண்ட் பண்ணிடுறாங்க. ஏய், நீ யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணாத, நீ உங்களுக்கு உதவக்கூடாதுன்னு சொல்லி அவங்களே சைலண்ட் பண்ணி விட்டுறாங்க. அப்படிப்பட்ட எனர்ஜி நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகணும்னா என்ன பண்ணணும்? நல்லா கேட்டுக்கோங்க. பால் சாம்பிராணி, இது ரொம்ப சிம்பிள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் சாம்பிராணி எடுத்து நல்ல புகை, எப்படி புகை இருக்கணும்னா வீடு ஃபுல்லாக அப்படியே புகையாக இருக்கணும். நீங்கள் அங்கே இருக்கீங்க, நான் இங்கே இருக்கேன்னு எதிரில் இருக்கிற நம்ம ரெண்டு பேருமே தெரியக்கூடாது. அவ்வளோ புகை மண்டலமாக இருக்கணும். அவ்வளோ புகை போடுங்க. நல்லா புகை போட்டுக்கிட்டே ஃபேனு கீழே வச்சுருங்க. சாம்பிராணி போட்டு ஃபேனு கீழே வச்சு நல்லா புகை வந்துக்கிட்டே இருக்கும். நெருப்பு கத தக தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கும் போட போட. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன், இந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணி கிச்சன் ஷெல்ஃப்லாம் இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ளே, பாத்ரூம்குள்ளே, பெட்ரூம், வீட்டில் என்னென்ன ரூம் இருக்கோ எல்லா ரூம்குள்ளேயும், பால்கனிக்குள்ளேயும் அப்படியே ஃபுல்லாக காமிங்க செவுரில். ஏன்னா அந்த புகையை செவுருலலாம் போய் பட்டு இருக்கிற ஒரு ஒரு பொருட்கள் மேலேயும் அந்த புகை பட்டு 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 அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அதை வெளியில் கொண்டு போயிடுவாங்க. இது கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, குங்குளிய ஊதுபத்தியும் தசாங்க ஊதுபத்தியும் இதையும் பயன்படுத்துங்க. முக்கியமாக பால் சாம்பிராணி போடுங்க. இதை பயன்படுத்த பயன்படுத்த அந்த வாசனை வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அப்போ வீடு எப்படி இருக்கும்னு கேட்குறீங்களா? நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியில் ரிமூவ் ஆன பிறகு நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயம் நீங்களே திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது கவுளி சாஸ்திரம் ஒர்க் ஆகும். அந்த பல்லி சவுண்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அதுக்குன்னு நீங்கள் வந்து டெய்லி பல்லி சவுண்டு போடு சவுண்டு போடு அந்த மாதிரிலாம் கிடையாது. முக்கியமாக எப்போ நமக்கு தேவையோ அப்போ அந்த சவுண்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லது. பல்லி இந்த மாதிரி சவுண்டு கொடுக்குது கவுளி சாஸ்திரம் ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வீட்டில் நல்ல எனர்ஜி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே பல்லி மூலியமாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க பிரபஞ்சம்.
அதனால் இந்த பரிகாரம் பண்ணுங்க. வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு தெய்வீக நறுமணத்தோட ஒரு அருமையான விஷயத்தோட வாழ்வோம். இந்த கவுளி சாஸ்திரம் பயன்படுத்த நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். கவுளி சாஸ்திரம் அவ்வளோ ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். பயன்படுத்துவோம், அது தெரிஞ்சுப்போம். இதில் வேற பள்ளி இல்லை, ரைட் சைடு விழுதா ஒரு பலன், லெஃப்ட் சைடு விழுதா ஒரு பலன், அது மாதிரிலாம் எக்கச்சக்கமான பலன் இருக்குது. அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இந்த சத்தத்தை பயன்படுத்தி நம்ம விஷயங்களை நம்ம அடுத்து என்ன செய்யணும்னு முடிவெடுத்து செய்ய ஆரம்பிப்போம். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ ஆரம்பிப்போம். வாழ்க வளமுடன்.